Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து கறி சுண்டைக்காய் குழம்பு வந்து மீன் குழம்பு சுவையில் செய்ய போகிறோம். அது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பறித்த கறி சுண்டைக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச கறி சுண்டைக்காய் தான். நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு இடிகல்லில் போட்டு தட்டி அதோட விதையெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு இடிக்கிற இடிகல்லில் தான் போட்டு தட்டி எடுத்துட்டோம்னா விதை வந்து ஈஸியாகவே வந்துடும். தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இங்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வத்தல், கருவேப்பிலையெல்லாம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து நல்லா விதையெல்லாம் எடுத்து கழுவி எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சுண்டைக்காயில் வந்து அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக இந்த மாதிரி மழை டைமில் வந்து இந்த சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைங்களுமே இதை வாங்கி சாப்பிடலாம். கசப்பு தன்மையே இருக்காது. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மழை டைமில் வந்து இந்த சுண்டைக்காய் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நெஞ்சு சளியை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த கறி சுண்டைக்காய்க்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான தன்மையும் இந்த கறி சுண்டைக்காயில் இருக்குது. உங்களுக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி நான் சொன்ன முறையில் குழம்பு வச்சிங்கன்னா மீன் குழம்பு சுவையை விட அதிகமாகவே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இப்போ வந்து இந்த சுண்டைக்காயும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. எந்த குழம்புக்குனாலுமே வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கி செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிட்டோம். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, கல் உப்பு, இந்த குழம்புக்கு நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு சிறிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி கரைசலையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா மீன் குழம்பு மிஞ்சிரும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுண்டைக்காய் வந்து கசக்காது, கறி சுண்டைக்காய் வந்து கசக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது இதில். இந்த மழை டைமில் குழந்தைங்களுக்குமே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிச்சிரும், அதனால் அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. கிடைச்சதுன்னா அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சுருந்தோம். மறுபடியும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக நம்மளோட மீன் குழம்பு சுவையில் கறி சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. அதிகப்படியான மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த சுண்டைக்காயை வந்து நீங்களுமே மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். கிடைக்கிற டைமில் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா மீன் குழம்பே தோற்று போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.